எப்போது போல் மேடையில் பேசுகிறதே எனக்கு அவ்வளோ கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம்தான் விடுதலை சிறுத்தைகளுடைய இந்த தேர்தல் அங்கீகாரம் அப்படின்றது ஒரு தலைவர் தன்னுடைய தளபதிகளையும் தன்னுடைய தொண்டர்களையும் எப்படி அரசியல் மயப்படுத்தி அவர்களை இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள இந்த தமிழ் மக்களுக்கான தமிழர்களுக்கான தமிழ்நாட்டிற்கான ஒரு அமைப்பாக கட்சியா கட்சியாக உருவாக்கியிருக்கிறதுனுடைய ஒரு விளைவு அவருடைய அந்த அரசியல் ஆளுமையும் அவருடைய இன்டலெக்சுவல் டெப்தும் தான் இதை வந்து சாத்தியப்படுத்தியிருக்கு அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவர் இல்லை நம் எல்லாருக்குமான தலைவர் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அங்கீகாரம் ஏன் அவரை அவரை நாம் எல்லாருக்குமான தலைவராக சொல்கிறோம்னா அவர் எப்போதுமே இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸ் பேசுகிறவர் இன்க்ளூசிவிட்டி தான் ஒரு ஒரு தேசிய இனத்தை ஒரு ஒருமைப்படுத்தி அதற்கான அதற்கு எதிரான சக்திகளை வீழ்த்துவதற்கான முதல் முதல் படி அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னதான் தன்னுடைய எதிரி யார் நம்முடைய எதிரிகள் யார் எதிரிகளை வீழ்த்துவதற்கு என்ன என்ன திட்டம் வேணும் நமக்கு நாமை நாம் யாரை எதிர்க்கணுன்றது தீர்மானிக்காமல் சண்டை போடும்போது அது எதிரிகளுக்கு தான் பலமாக மாறும் அவர் ரொம்ப தெளிவாக பிரிவினைவாதத்திற்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து சனாதனத்திற்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து இந்த சூழலில் யாரை ஆதரிக்கணும் யாரை எதிர்க்கணுன்ற தெளிவோடு செயல்படுறவர் அந்த தெளிவு தான் அவரை நம் எல்லாருக்குமான தலைவராக மாற்றுது நமக்கான ஒரு அவசியமாக்குது விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவன் ஐயாவையும் நமக்கான அவசியமாக மாற்றுறது அவருடைய அந்த தெளிவு தான் இந்த தெளிவு நம் எல்லாருக்கும் ஏற்புடையதாக இருக்கிறதால தான் இந்த தேர்தல் அங்கீகாரம் அண்ட் இந்த அவருடைய அரசியல் நிலைப்பாடு யாரை எதிர்க்கணும் அந்த தெளிவு நம் எல்லாருடைய சப்போர்ட்டோட இருக்கு அவரு எப்போதுமே இந்த நிலைப்பாட்டில் அவருடைய அந்த நிலைப்பாட்டில் நான் துணை நிற்கிறேன் நன்றி